ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.
சார், நேற்றைய தினம் திமுக தலைவரும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு சார். அதுல வந்து ஆட்சி மாற்றத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க கூட்டணி கட்சிகள் ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. திமுக கூட்டணியில பல கட்சிகள் இருந்தாலும் அதோடைய இம்பார்ட்டன்ஸை பொறுத்து இப்போ எல்லாத்துக்கும் தொகுதி வழங்கப்படவில்லை அப்படிங்கிறது கவலை தருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம முதலே தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி எல்லாம் ஒரு தொகுதி கேட்டிருந்தாங்க. இருந்தும் அவர்களுக்கு தொகுதி ஒதுக்கப்படாததுக்கு அவர் வருத்தங்களை பதிவு செஞ்சுட்டு இப்ப இருக்கக்கூடிய சூழலை புரிஞ்சுக்கிட்டு இந்த மக்களவைத் தேர்தலில் இந்த கூட்டணிக்கு ஒத்துழைப்பு வழங்கணும் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அவருடைய இந்த வேண்டுகோளை எப்படி பாக்குறீங்க? திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய இந்த சச்சரவுகள் அற்ற இந்த தன்மையை எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
எந்த கட்சிகள் தீவிரமான திமுக கூட்டணி ஆதரவாளர்கள் இருக்கிறாங்களோ, நீங்க சொன்ன மாதிரி 2 பேர், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தல் வந்து இடம் கொடுக்கலை அப்படிங்கிறத பற்றி தன்னுடைய கவலையை தெரிவிச்சுக்கிறது முதல்வருடைய பெருந்தன்மையை காட்டுது. இவங்களுடைய ஸ்ட்ரென்த்து படி, பலத்தின் அடிப்படையில் சட்டமன்றத்திற்கு சில தொகுதிகள், 1-2 தொகுதிகள் ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். அதில் அவர் கண்டிப்பாக ஒதுக்குவார் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை.
ம்.
அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது அவங்களும் அதை புரிஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
மறுபடியும் அதை பற்றி சில வார்த்தைகள் இவர் சொன்னதுங்கிறது இவருடைய பெருந்தன்மை காட்டுதுங்கிறது மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்.
ம். அவர் அறிக்கையில குறிப்பிடும் போது 5 முறை இந்த கூட்டணி தொடர்ந்து கொள்கை கூட்டணியாக இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப இந்த கூட்டணிக்குள்ள வந்து சிலர் வந்து தொகுதிகளுக்காக வேற கூட்டணிக்கு போயிருக்கலாம். அது ஏன்னா இப்போ நிறைய அதிமுக இருக்கு, பாஜக இருக்கு, இந்த மாதிரி நிறைய இருக்கு, போயிருக்கலாம். ஆனா கூட்டணி கட்சிகளும் வந்து தங்களுக்கு ஒரு தொகுதி தான் கிடைக்கும் இப்படிலாம் இருந்தாலுமே கூட இதே கூட்டணியில தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த கூட்டணியை கொள்கை கூட்டணியா பார்க்கலாமா, இல்ல இது வெற்றி பெறும் அதனால இங்க இருக்கிறோம் அப்படின்னு அவங்க நினைச்சு இங்க இருக்கிறாங்களா? இது எப்படி சார் பார்க்கலாம்?
இல்லை, ரெண்டும் தான் அடிப்படையில் கொள்கை கூட்டணி. இன்னைக்கு இவங்க வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து ஏடிஎம்கே கூடயோ அல்லது இவருங்க பிஜேபி கூடயோ சேர்றதை உங்களால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
ம். ம்.
நிச்சயமா முடியும். அதே மாதிரி தான் திருமாவளவன் அவர்களும். திருமாவளவனுக்கு வந்து ஏடிஎம்கே வந்து இதுல இருந்து பிரிஞ்சு வந்த உடனே, பிஜேபியிலேருந்து பிரிஞ்சு வந்தா அதை வரவேற்றார். ஆனால் அதே சமயம் சில கேள்விகள் அவருக்கு இருந்தது. அந்த கேள்விகளையும் கேட்டார். நீங்க இன்னைக்கு வந்து பிரிஞ்சு வந்தேன்னு சொல்றாங்க, நீங்க அன்னைக்கு வந்து நாட்டுக்கு கிரிட்டிக்கலான சட்டம், விவசாய சட்டமாகட்டும், இது citizenship amendment act CAA ஆகட்டும், இதுல எல்லாம் நீங்க என்ன பண்ணீங்க?
CAA.
அன்னைக்கு நீங்க வந்து ஓட்டு போடாம இருந்திருந்தீங்கன்னா அவங்க சட்டங்கள் ராஜ்யசபையில் ஏற்றப்பட்டிருக்காது.
இப்ப அடுத்து வந்து இவங்க என்ன பண்றாங்க, ராஜ்யசபையில இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக மானிட்டரி பில்ஸ் வந்து ராஜ்யசபாவுக்கு போக வேண்டியதில்லை, எல்லாத்தையும் மானிட்டரி பில்னு கொண்டு வந்து இதுல வந்து நடத்தணும்.
ஓகே.
இன்னொரு புதுமுறை இவங்க கையாண்டுட்டு இருக்காங்க பிஜேபி.
ம். ம்.
இவங்களுக்கும் ராமதாஸ் ஐயாவுக்கும் இதே கேள்வி வரும். அதுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியாது. இந்த ரெண்டு சட்டத்தை நீங்க ஏன் ஆதரிச்சீங்க?
ம்.
உள்ளுக்குள்ள இருந்து எதிர்த்திருக்கலாமே.
ம்.
ஏன் ராமதாஸ் ஐயா வந்து இவங்களுக்கு வந்து திமுக கூட்டணி இருந்தாரு. திமுக ஆட்சியை பற்றி மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசு வாய்க்கு வார்த்தை சொன்னாங்க இவங்க ஜெயலலிதா அம்மையார். அந்நேரம் வந்து இவர் பல விஷயங்களை திமுக அரசை கடுமையா தாக்கியிருக்காரு. அதுக்கு நாங்கள் ஆதரவளிக்க மாட்டோம்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
ஒட்டுமொத்தமா திமுகவுக்கு ஆதரவு கொடுக்கறத அவர் எப்பயுமே நீக்கல. திமுக பதவி கவிழ்ந்து போகணும்னு நினைக்கல.
ம்.
ஆனா திமுகவுடைய சில கொள்கைகள் பிடிக்கலன்னா ரொம்ப காட்டுசாட்டம் விமர்சிச்சிருக்காரு.
ம்.
அப்படிப்பட்டவங்க ஏன் அந்த ரெண்டு சட்டத்தை ஆதரிச்சாங்கன்னு அவங்கள பத்தியும் கேள்வி வரும். இன்னைக்கு உண்மை என்னன்னா, திமுகவுக்கு எதிராக இருக்கிற இரண்டு கூட்டணிகளில் பிஜேபி கூட்டணியாகட்டும் அதிமுக கூட்டணியாகட்டும் அவங்களுடைய கிரெடிபிலிட்டியை பத்தி மிகப்பெரிய வினாக்கள் எழுப்பப்படும்.
ம்.
அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
ம்.
ஆனால் அப்படி பேசிக் இஷ்யூஸ் அப்படிங்கிறது வந்து அடிப்படை கொள்கைகளில் சமரசம் செய்து கொள்ளாதவர்கள் அப்படிங்கிற கட்சிகள்லாம் ஒண்ணு சேர்ந்து திமுக கூட்டணியில் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இல்லைன்னு இல்லை, கருத்து வேறுபாடு நிச்சயமா இருக்கு.
ம். ம்.
ஆனா அந்தந்த கருத்து வேறுபாடுகளை மீறி அடிப்படை விஷயங்கள், இந்த நாட்டின் ஜனநாயகம் காக்கப்பட வேண்டும், இந்த நாட்டில் பாசிசம் வந்துவிடக்கூடாது, மதச்சார்பின்மை என்ற ஒப்பற்ற கொள்கை பாதுகாக்கப்பட வேண்டும், ஏழை எளியவர்களுக்கு வந்து உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும்.
ம். ம்.
ஜனநாயகம் என்பது பெரும்பான்மையினருடைய ஆட்சி அதிகாரத்தை பொறுத்ததல்ல, அது சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அளிப்பதுதான் உண்மையான ஜனநாயகம். நான் முன்னாடி சொல்லியிருக்கேன், democracy is not about the rule of majority, it's about the protection of minority.
ம்.
இதுல எல்லாம் அவங்களுக்கு வந்து அடிப்படை ஒற்றுமை இருக்கு.
ம்.
அந்த ஒற்றுமையில் நிலைச்சு நிற்கிறாங்க. அதுல இருந்து விலகி இன்னொரு பக்கம் போறதுன்னா ஏன் விலகி போனீங்க நிச்சயமா பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால விலகி போற உத்தேசம் இல்லை.
ம்.
பிளஸ் இன்னொன்னு என்னன்னா, இது ஒரு வெற்றி கூட்டணி அப்படிங்கிறது நிச்சயமா ஒரு காரணம் தான்.
ம்.
எல்லோருமே அரசியலில் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் விரும்புவார்கள்.
ம்.
இவங்க அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
ம். சார், நேற்று தினம் காலையில பாமகவும் பாஜகவும், நீங்க பாமகவை பத்தி குறிப்பிட்டனால அந்த செய்தியை கேட்கிறேன் சார். 10 தொகுதிகள் உடன்பாடு எட்டப்பட்டிருக்கிறது. அதை ஒட்டி சேலம்ல நடந்த கூட்டத்திலே அவங்க கலந்துட்டு இருந்திருக்காங்க. காலை ஒரு 6:30 மணியிலிருந்தே அந்த பரபரப்பான செய்திகள் வந்துச்சு. அந்த 10 தொகுதிகள் அப்படிங்கிறத எப்படி பாக்குறீங்க? இந்த 2 பேரும் பாஜகவும் பாமகவும் இணைந்ததால் அதிமுகவிற்கு பின்னடைவு எதுவும் ஏற்பட்டிருக்கிறதா? இந்த விஷயத்துல தடுமாறி இருக்கிறாரா? உங்களுடைய பார்வை என்ன சார்?
10 தொகுதி நான் வேடிக்கையாக நினைக்கிறேன். 10 தொகுதியில் 15 தொகுதி கேட்டால் பாமக கேட்டால் கூட கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இவங்க பாவம் பிஜேபிக்கு 40 தொகுதிக்கு எங்கே கேண்டிடேட் இருக்காங்க? அதனால இன்னும் கொஞ்சம் கேட்டாலும் தள்ளி விட்டுருப்போம்னு சொல்லி நினைச்சிருக்கலாங்கிறதா நிதர்சனம், உண்மை நிலவரம்.
<laughs> ம். ம்.
இவங்க 10 தொகுதியில் வந்து இல்லை பிரச்சனை எங்கே வரும்னா, பிஜேபிக்கு வந்து எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் வலிமை இருக்கோ, இந்த கோயம்புத்தூர் இந்த மாதிரி இடம், அதாவது ஜெயிக்கிற அளவுக்கு வலிமை இருக்காதுன்னு நான் நினைக்கல. ஆனா வலிமை இருக்கு. ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வாக்குகள் வாங்கலாம்ங்கிற நிலைமை இருக்கே. அங்கேயெல்லாம் பாமகவுக்கு வலிமை கிடையாது.
ம்.
பாமகவுக்கு எங்கெங்கெல்லாம் வலிமை இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாஜகவுக்கு வந்து பிரசன்ஸ் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில இவங்களுடைய கூட்டணியில வந்து என்ன பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லி பார்த்தா அது பெரிய கேள்விக்குறி.
ம்.
ஆனா என்ன கிடைக்கும்னா மொத்தமாக வாக்குகள் எண்ணிக்கை வந்து கூடும். அதனால இவங்க வந்து சொல்லிக்கலாம். இப்ப இவங்க பாமகவுக்கு வந்து அவங்க ஓட்டு போடும்போது இந்த கூட்டணி தானே ஓட்டு போடுறாங்க. அதனால அதே மாதிரி இங்கேயும் சில பேர் வந்து நியூட்ரல் ஓட்டர்ஸ்ல சில பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் மாறி ஓட்டு போடுவாங்கன்னு சொல்லி இவங்க நம்புறாங்க.
ம்.
இது நடக்கலாம்.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னது போல் வெற்றி பெறக்கூடிய அளவிற்கு அந்த எண்ணிக்கை இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
ஆனா இது வாக்கு பெர்சன்டேஜ் வந்து கொஞ்சம் கூடலாம்.
ம்.
இது வந்து அதிமுகவை ஓரளவு பாதிக்குங்கிறது நிஜம்தான். ஏன்னா அதிமுகவும் பாமகவும் கூட்டணி சேர்ந்திருந்தாங்கன்னா அது வந்து வலுப்பெற்றிருக்கும்.
ம்.
சில இடங்களை கைப்பற்றும் அளவிற்கு கூட வட தமிழகத்தில் அது வலுப்பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லி சில இடங்கள்னா 1 அல்லது 2, அதுக்கு மேல நான் வந்து கணக்கு பண்ணல.
ம். ம். Okay.
அந்த அளவுக்கு வந்திருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
Okay.
ஆனா எல்லாமே நான் மறுபடியும் சொல்றேன், நாளைக்கு தேர்தல் வந்தா என்னங்கிறத பொறுத்து தான் நான் பேசிட்டு இருக்கேன்.
Yes, yes sir.
உண்மையான தேர்தல் 7 நாளைக்கு முன்னாடி தான் உண்மையான நிலவரத்தை பத்தி பேச முடியும், ஓரளவுக்கு கணிக்க முடியும்.
ம். ம். ம்.
அப்படி இல்லாம இப்போ வந்து பாருங்க, இந்த கருத்து கணிப்புன்னு சொல்லி எல்லாம் வரிசையா போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதெல்லாம் கருத்து கணிப்பு இல்லை, கருத்து திணிப்பு. அதனால அதையெல்லாம் பெருசா எடுக்க வேண்டியதில்லை.
ம். Okay sir. Sir, நேற்றைய தினம் பெங்களூர்ல ஒரு உணவகம் குண்டுவெடிப்பு நடந்த சம்பவத்துல மத்திய அமைச்சர் ஒருத்தர் தமிழ்நாட்டிலிருந்து வெடிகுண்டு பயிற்சி எடுத்துட்டு வந்து இங்க வெடிகுண்டு வச்சுட்டு போறாங்கன்னு ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தை சொல்லியிருந்தாங்க. இதற்கு முதல்வர் அவர்கள், அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள் எல்லாம் ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க, கண்டனம் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த விவகாரத்துல அவங்க இன்று வந்து அவங்க வந்து தன்னுடைய கருத்தை வந்து பின்வாங்கியிருக்கிறார், மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஷோபா கரந்தலஜே அப்படிங்கிறவங்க. அவரு முதல்வர் அவருடைய அறிக்கையில குறிப்பிடும்போது பிரதமர்ல இருந்து கீழே இருக்கிற இவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து ஒரு வெறுப்பு பேச்சை, பிரிவினையை தூண்டுறாங்க. கர்நாடக மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் இடையிலே இப்படி ஒரு பிரிவினையை தூண்டக்கூடிய முயற்சியை தேர்தல் ஆணையம் அனுமதிக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை எப்படி சார் பாக்குறீங்க? விசாரணையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அந்த அம்மா அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க. அந்த அம்மா அதுக்கப்புறம் வருத்தம் தெரிவிச்சுட்டாங்க. தான் சொன்ன கருத்து.
ஆமா, ஆமா சார். ம்.
அதோட விட்டுடலாம். ஏதோ பொறுப்பு இல்லாத மேல ஏதோ ஒரு எமோஷன்ல பேசிட்டாங்க. இந்த ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, ஒரு ஃப்ளோவில் பேசிட்டேன்னு சொல்லுவார்.
ம்.
உடனே இன்னொருத்தர் சொல்லுவார், இந்த பாரு ஃப்ளோ வந்து ஓவர் ஃப்ளோ ஆகக்கூடாது, எச்சரிக்கையா இரு அப்படிம்பாரு.
ம்.
அது மாதிரி கொஞ்சம் ஓவர் ஃப்ளோ பண்ணிட்டாங்க, விட்டுருங்க.
ம்.
வருத்தம் தெரிவிச்சதுக்கப்புறம் அதை நம்ம பெரிதுபடுத்த வேண்டியதில்லை.
ஓகே. Okay sir.
இவர் வந்து ஒரு கேள்வி, சரியான கேள்வி இங்கே இடையில வந்து கேட்டிருக்காரு.
Sir.
அதுக்கு பதில் உடனடியாக சொல்லணும். இதுக்கு என்ன கேள்வின்னு சொல்லி பார்த்து உங்களுக்கு சொல்றேன். பார்வேந்தன் சிவஜவர் பார்வேந்தன் கேட்டிருக்காரு, ஐயா அதிமுக தனித்து அதிகமான இடங்களில் போட்டியிடுவதும் இந்த தேர்தலில் வாக்கு சதவீதம் அதிகரிக்கும் தானேன்னு.
அதிகரிக்கும் தானே.
அப்படி அதிகரிக்காது. அது காரணம் சொல்றேன். இப்போ இவங்க ஓவராலாக வந்து அதிமுக வந்து ஒரு 20% ஓட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் தனித்தனியா போட்டியிட்டு 20% வாங்குறாங்கன்னு வைங்க. இப்ப இவங்க சில தொகுதியை பாமகவுக்கு விட்டு கொடுத்து சில தொகுதி இவங்க வச்சு இந்த கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா, இவங்க கொஞ்சம் தொகுதியில போட்டியிட்டாலுமே பாமக ஆதரவு ஓட்டு இவங்களுக்கு வந்து விழும். அப்ப இவங்களுடைய ஓட்டு சதவீதம் வந்து மொத்த ஓட்டு சதவீதத்துல அதே 20% இருக்கும்.
ம்.
1, 2 இடங்களை கைப்பற்றியிருக்கலாம்.
ம்.
ஆக சில இடங்கள் இப்ப எல்லா இடத்துங்களையும் போட்டியினால் வாக்கு சதவீதம் அதிகரிக்குங்கிறது சரி கிடையாது. ஏன்னா சில இடங்கள்ல போட்டி போடாததுனால அந்த இடங்கள்ல இவங்களுக்கு வாக்கு சதவீதம் 0 கால்குலேஷன் படி.
ம்.
அதனால ரெண்டும் ஏறக்குறைய ஒரு மாதிரி தான் இருக்கும்.
ஓகே, ஓகே.
That's all.
சரி, Okay, okay sir. அடுத்த செய்தியாக சார், நேற்றைய தினம் சேலத்துல பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் தமிழ்நாட்டு பயணத்துல கலந்திருக்கிறாரு. பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. அந்த மேடையில இப்போ கூட்டணியில இருந்திருக்கக்கூடிய GK Vasan, OPS, அதே மாதிரி ராமதாஸ், அன்புமணி இப்படி எல்லாருமே அந்த மேடையில டிடிவி தினகரன் எல்லாருமே இருந்தாங்க. அந்த மேடையில அவர் பேசும்போது பல விஷயங்கள் வட மாநிலங்கள்ல பேசக்கூடிய அதே விஷயங்கள் மாதிரி தான் இருந்தது. இந்து மதத்திற்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய ஆட்சி செயல்படுது, திமுக அதன் கூட்டணிகள் செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. சக்தி வழிபாட்டை அவங்க அழிக்க நினைக்கிறாங்க, அவங்கள நம்ம அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி இருக்கிறாரு. கோயம்புத்தூர்ல கிடைத்த தனக்கான உற்சாகமான வரவேற்பு என்பது பாஜகவினுடைய வளர்ச்சியை காட்டுதுங்கிற மாதிரியான சொற்கள்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இப்ப அவரு ஸ்பீச்ல பார்க்கும்போது ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒண்ணு வந்து திமுக கூட்டணி வந்து அதே மாதிரி இந்தியா கூட்டணி மும்பை கூட்டத்திலேயே அவங்களுடைய சுயரூபம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வந்து குடும்ப ஆட்சியும் ஊழலும் மலிந்தது அந்த அந்த கூட்டணி அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு காலத்துல ஆளுநர் திரு ரவி பேசும்பொழுது உடனடியாக அதுக்கெல்லாம் எந்த அளவுக்கு எனக்கு டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே போய் ஒரு காலகட்டத்தில் எனக்கு களைப்பு வந்துருச்சு. இவர் ஒரு ஆளுநராக இருக்கிறதுனால இதுக்கெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருக்கேங்க, ஆனால் இவர் பேசுறது அர்த்தமில்லாத பேச்சா அதிகமாக பேசுறாருன்னு சொன்னேன். பிரதமர் அந்த நிலைக்கு தன்னை தள்ளி கொண்டு செல்லக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய வேண்டுகோள். பிரதமர், இந்த நாட்டின் பிரதமர், இந்த உலகின் மிக முக்கியமான நாடுகளில் ஒன்றான பாரத நாட்டின் பிரதமர், அவருடைய பேச்சு வந்து ஆதாரங்களின் அடிப்படையில் இருந்தால் நன்றாக இருக்கும். இவர் வந்து கொஞ்சம் கான்ட்ரடிக்ஷனை பார்ப்போம். வாரிசு அரசியல் வேண்டாம், அது தவறுன்னு சொல்லி வாசனையும் அன்புமணியும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு பேசுறாரு. இவரை நான் எங்க போய் நிப்பாட்டுவேன்?
மனோ தங்கராஜ் நேத்து அமைச்சர் அவர் ஒரு ட்விட் ஒன்று போட்டிருந்தார் சார். அதுல என்னன்னா, வெட்கமே இல்லாத ஒருவரால் தான் இப்படி பேச முடியும்னு அவர் காட்டமா ஆரம்பிச்சு, மூப்பனார் மகன் வாசன், ராமதாஸ் மகன் அன்புமணி, OPS மகன் ரவீந்திரநாத், குமரி ஆனந்தன் மகள் தமிழிசை ஆகியோரை மேடையில் வைத்துக் கொண்டு வாரிசு அரசியலை ஒழிப்போம் என்று மோடி பேசுவது அவரின் அதீத நேர்மைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
ஆமா, அந்த கடைசி உதாரணத்தை நான் எடுத்துக்கல. ஏன்னா குமரி அனந்தன் காங்கிரஸ்ல இருந்தாரு, தமிழிசை பிஜேபிக்கு போனாங்க. அதனால அவங்க ஊக்குவிச்சாங்கன்னு சொல்ல முடியாது.
பாஜக. வந்துட்டாங்க. ம்.
மத்த 3 வந்து நிச்சயமா சொல்ல முடியும். இன்னொன்னு, பெண்களுடைய கௌரவத்தை காப்பாற்றணும். மணிப்பூருக்கு உள்ள நுழையவே முடியலை இவரால், போகவே மாட்டேங்கிறாரு. ஏன் போய் பேசட்டுமே அங்க போய் பெண்கள் கௌரவத்தை காப்பாற்றுறோம் சொல்லி.
ம். ம். ம்.
அங்க போகவே முடியலங்கிறதான உண்மை. ஏன் போகாம இருக்காரு இவ்வளவு கொடுமைகள்லாம் நடந்ததுக்கு அப்புறம்?
ம். ம்.
இந்த கேள்வி நிச்சயமாக எழும். அதுக்கப்புறம் டிஆர் பாலு வந்து ஒரு சரியான ஒரு பதில் சொல்றாரு. அதாவது நாங்க ஆட்சிக்கு வரணும்னு சொல்றவங்க 10 வருஷத்துல நாங்க என்னென்ன சாதனை புரிஞ்சோன்னு சொல்லி சொல்லி ஓட்டு கேட்கலாம்.
அறிக்கை வெளியிட்டார்.
சொல்றதுக்கான சாதனை எதுவுமே இல்லையே.
ம்.
சொல்றதுக்கான சாதனை என்ன இருக்கு? நாங்க வந்து இது பண வீக்கத்தை குறைக்க போறோம்னு சொல்லி 1000 ரூபா நோட்டு செல்லாதாக்கிட்டு 2000 ரூபா நோட்டு கொண்டு வந்ததே எங்க சாதனை அப்படின்னு சொல்ல போறாங்களா?
ம். ம்.
அல்லது ஜிஎஸ்டியில வந்து உலகத்துல எங்கேயுமே இல்லாத மாதிரி 3 அடுக்கா வந்து வரி விதிச்சிருக்காங்களே.
ம்.
சிங்கப்பூர்லேயும் தான் ஜிஎஸ்டி இருக்கு, துபாயில தான் இருக்கு.
ம்.
5% அல்லது 6% எல்லாத்துக்கும் ஸ்டாண்டர்டா இருக்கு.
ம்.
இப்ப எந்த விதமான கொடுமை இந்த நாட்டுல இருக்குங்கிறது மக்கள் வந்து உணராம இருக்காங்கன்னு நினைக்கிறாரு. நான் என் காசு நான் வேலை பார்த்து சம்பாதிச்சு அந்த காசுல என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஹோட்டல்ல போய் 2 வடை சாப்பிடலான்னு போனா அதுக்கு அரசாங்கத்துக்கு எதுங்க 5% கொடுக்கணும்? அநியாயமா இருக்கு இதெல்லாம். இப்படியெல்லாம் வந்து பண்ற ஒரு அரசு என்ன இவங்க வந்து இன்னொருத்தங்களை பார்த்து சொல்றாங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திமுக இருக்கட்டும், டிஎம்சியா இருக்கட்டும், கேரளாவுடைய இவங்க ஆட்சியா இருக்கட்டும், அதுல குறைகள் இல்லாம இருக்காது. எந்த ஒரு ஆட்சியிலும் சின்ன சின்ன குறைகளோ சில பெரிய குறைகளோ இருக்கலாம்.
ம்.
அதை சுட்டி காட்டுவதற்கான தகுதி வாய்ந்தவர்கள் நீங்களும் நானும் பொதுமக்களும். ஏன்னா நம்ம வந்து வாக்காளர்கள், வாக்கு போட்டு ஒரு அரசை தேர்ந்தெடுத்திருக்கோம்.
ம். ம்.
அவங்க பண்ணதாக கூறப்படுகிற தவறுகளை விட பல ஆயிரம் மடங்கு பெரிய தவறுகளை செய்துவிட்டு சும்மா உட்கார்ந்துகிட்டு இந்த பிஜேபிக்கு மற்றவங்க தரப்புங்கிறத பத்தி சொல்றதுக்கு அருகதையே கிடையாது.
ம்.
இந்த 7.5 லட்சம் கோடி இன்னொன்னுங்க, இவருக்கு வந்து என்ன இந்த நாட்டுடைய சட்டம் தெரியாதா? 2G வழக்கிலிருந்து அவர்கள் குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, விடுவிக்கப்பட்டு விட்டார்.
2017லயே இதற்கான ஜட்ஜ்மென்ட் வந்து.
அப்படி விடுவிக்கப்பட்டதுக்கு அப்புறம் இந்த 2Gல துட்டடிச்சாங்கன்னு சொல்றது வந்து சட்டப்படி தப்பு.
ம்.
சப்போஸ் உயர்நீதிமன்றத்துல அவங்களை குற்றவாளின்னு சொல்லி சொன்னா அது வேற விஷயம். இப்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து கீழமை நீதிமன்றத்துல வந்து குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லிட்டாங்க.
ம்.
அடுத்து உயர் நீதிமன்றத்துல அவர் குற்றம் இல்லைன்னு சொல்லி தீர்ப்பு சொன்னாரு.
ம்.
அவருக்கு அதுக்கப்புறம் அவர் சொன்ன கணக்கெல்லாம் பார்த்துட்டு தான் சொன்னாங்க, பாவம் கணக்குல ஒரு வீக்கு போல, எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்தே அவர் கணக்குல வீக்கு போகணும்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் உச்ச நீதிமன்றத்துல வந்து என்ன சொன்னாங்க, இதை நல்லா புரிஞ்சுக்கணும். உச்ச நீதிமன்றம் ஜெயலலிதா குற்றமற்றவர்னு சொல்லல, இறந்து விட்டதால் அவர் தீர்ப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டார், அவ்வளவுதான்.
ம்.
அதனால அவர் குற்றமுள்ளவருங்கிறது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
எனக்கு உண்மையிலேயே ஒரு வருத்தம் உண்டு.
ம்.
ஜெயலலிதாட்ட வந்து எத்தனையோ பாசிட்டிவ் குவாலிட்டிஸ் எல்லாம் இருந்ததுன்னு சொல்றாங்க. நான் ரொம்ப பெரிய பாசிட்டிவ் குவாலிட்டி அவங்ககிட்ட நினைக்கிறது அவங்களுடைய உறுதியான நிலைப்பாடு. ஏதாவது ஒரு விஷயத்துல நிலைப்பாடு எடுத்தாங்கன்னா உறுதியான நிலைப்பாடு எடுப்பாங்க அப்படிங்கிறது.
ம்.
ஆனால் இந்த நாட்டுல வந்து ஏதாவது உங்களுக்கு வந்து இது இருக்கணும்னா, நெறிமுறைகள் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் இழைத்தவர் என்று செய்த ஒருவருக்கு அது பிறகு இந்த அரசியலில் வந்து பிரவேசமே கொடுக்கக்கூடாது.
ம்.
அப்படி பண்ணா தான் அடுத்து வந்து பயம் வரும். எப்படியாவது நிரூபிக்கிறது அவ்வளவு லேசு கிடையாது. இன்னைக்கு உள்ளவங்களை பல பேர் குற்றம் செய்யாதவங்களா, குற்றம் செஞ்சவங்க தான். சட்டத்தின் இதுல ஓட்டைகள் நுழைந்து தப்பிக்கும் வல்லமை படைத்தவர்கள்.
ம்.
அப்படிப்பட்ட ஓட்டையை பத்தி கவலைப்படாம அகங்காரமா ஜெயலலிதா நடந்துகிட்டாலதான் மாட்டிக்கிட்டாங்க. இல்லைன்னா அவங்களும் தப்பிச்சு போயிருப்பாங்க.
ம்.
நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் அப்படி நீதிமன்றத்தினால் தண்டிக்கப்பட்டவர்களையாவது ஒதுக்கி வையுங்கள், மத்தவங்களுக்கு ஒரு பயம் வரும்.
ம்.
இப்ப அப்படி இல்லைன்னா என்ன கதியாகும் இங்க நாட்டுல வந்து? இன்னொன்னு என்னன்னா, நீதிமன்றத்துக்கே போக முடியாத அளவுக்கு பிஜேபி வந்து தன்னுடைய ஆட்களை பாதுகாத்து வச்சுக்கிடுது.
Okay, okay.
அதையே மக்கள் வந்து கேள்வி கேட்கணும்.
ஆமா.
இத்தனை சிக்கல் இருக்கு. இதுல இவர் வந்து பேசுறதை பத்தி நம்ம சொல்றதுக்கு என்ன இருக்கு? இதுல வந்து சேலத்துல வந்து இவர் பேசுனது வந்து திரு TR Balu அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்.
ம்.
அது நிச்சயமா கோட் பண்ணுவார். நாலாந்தர பேச்சாளர் மாதிரி பேசக்கூடாது. இவர் இந்த நாட்டின் பிரதமர்.
ம்.
இது எல்லாமே வந்துங்க இவருக்கு வந்து நான் கேட்கிறேன், சுப்பிரமணிய பாரதியை பத்தி எந்த அளவுக்கு தெரியும்? திருக்குறளை பத்தி தெரியறதுக்கு முயற்சி எடுக்கிற பிரதமர் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். நம்முடைய மொழியை பத்தி தெரிஞ்சுக்கிற முயற்சி எடுக்கிறாரு. ஆனா அது ஒரு லிப் சர்வீஸா தான் இருக்கு. திருக்குறளை பத்தி பேசுறாரு ஒழிய சம்ஸ்கிருதத்துக்கு வந்து நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் கொடுத்துட்டு இதுக்கு தமிழுக்கு இன்னொரு செம்மொழி தமிழுக்கு வந்து ஒரு 100 கோடி ரூபா கூட கொடுக்கல, 25 கோடி ரூபா கொடுக்கறதுக்கே நமக்கு வந்து அதை வாங்குறதுக்குள்ள நமக்கு வந்து கஷ்டமா போயிருதுங்கிற நிலைமையில தான் இன்னைக்கு நம்ம இருந்துகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அதனால they are not sincere. ஆனா அட்லீஸ்ட் வந்து திருக்குறளை படிக்கிறதுல இவருக்கு ஆர்வம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அடிக்கடி அதுல இருந்து கோட் பண்றதை பார்க்கும்பொழுது அதை படிக்கிறதுல ஆர்வம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்ப மத்ததும் படிப்பாரு, சுப்பிரமணிய பாரதியும் படிச்சிருக்கலாம்.
ம்.
ஆனா மத்தபடி இவர் நேற்று பேசினாரு பேச்சு, இந்த இவங்களை வந்து அம்மன் கோயில் அத்தனை நாங்க வச்சிருக்கோம், இது ராகுல் காந்தி தீய சக்திகளை ஒழிப்பேன்னு சொன்னதை சக்தி வழிபாட்டை பத்தி கேவலமா பேசுறாரு பாத்தீங்களான்னு சொல்லி சொன்னாருன்னா எவ்வளவு தூரத்துக்கு இவங்க வந்து பொய்மையை ஆதாரமாக வைத்து பிரச்சாரம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க.
பேசுறாங்க பேசுறாங்க. ம்.
ரொம்ப தப்பு இதெல்லாம், ரொம்ப ரொம்ப தப்பு. அது ஒரு பிரதமர் மூலமா இப்படி பேச வைக்கிறாங்களே, அது என்ன பெரிய தப்பு.
ம்.
பிரதமருக்கு வந்து நிச்சயமா ஸ்பீச் ரைட்டர்ஸ் இருப்பாங்க, இந்த உள்ளூர் கண்டிஷன் அத்தனையும் அவருக்கு தெரியுமா? ஆனா எப்படியெல்லாம் அவரை பேச வச்சாங்க. போன பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு மதுரைக்கு வந்தாரு.
ம்.
மதுரைக்கு வந்த பிரதமர் வந்து வாக்காளர்களை கவரணும்னு அவருக்கு ஸ்பீச் ரைட்டர் ஒருத்தர் எழுதி கொடுத்திருக்காரு. பிரதமர் பேசுறாரு, மதுரை வீரன் படத்தில் எம்ஜிஆர் நடித்ததை மறந்து விட முடியுமா?
ம்.
இது ரொம்ப முக்கியம், இதை வச்சுதான் ஓட்டு போட போறாங்க.
Yes, yes, yes. Yes.
இப்படி எல்லாம் எழுதி கொடுத்து அவருடைய தரத்தை இவங்க தான் தாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப தப்பு இதெல்லாம்.
ம். சார், அவரோட ஸ்பீச்ல நேத்து எனக்கும் ஒண்ணு ஒரு கேள்வியாக எழுந்தது சார். அவர் முடிக்கும்போது தமிழ்நாட்டு பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கக்கூடிய தலைவர்களை வரவேற்கிறேன். இது ஒரு முக்கியமான 5 ஆண்டுகள், அதுல வளர்ச்சிக்காக நம்ம இணைந்து செயல்படுவோம்னு சொல்லிட்டு, ஊழலுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு சார். கூட்டணி கட்சி கூட்டணிக்குள்ள வந்தவங்களுக்கெல்லாம் நன்றி, அடுத்த 5 வருஷம் வேலை செய்ய போறோம், ஊழலுக்கு எதிரான ஒரு கடுமையான நடவடிக்கை எடுக்க போறோம் அப்படின்னா இது மிரட்டல் ஏதாவது கொடுக்குறாரா கூட்டணிக்கு வராத கட்சிகளுக்கு?
மிரட்டல் தான் கொடுக்குறாரு. ஆமா, மிரட்டல் தான் கொடுக்குறாரு. சந்தேகமே இல்லாம. அதாவது தி கேரட் அண்ட் the ஸ்டிக்னு சொல்லுவாங்கல்ல, வந்துட்டா உங்களுக்கு வாழைப்பழம், வரலன்னா உங்களுக்கு தார்குச்சி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு.
<laughs>
<laughs> ஏன்னா அதுக்கு நிறைய உதாரணம் இருக்கே.
இது
முகுல் ராய் டிஎம்சி உடைய founder leader Mukul Rai.
yes sir.
அவர் மேல ஒரு கேஸ போட்டாங்க.
ம்.
அடுத்து அவர் இங்க வந்து சேர்ந்துட்டாரு. அந்த கேஸ் வந்து முடிக்கலங்கிறது.
நிறைய உதாரணங்கள். ஆமா ஆமா சார்.
ஆமா. சரியா சொன்னீங்க. இப்ப அதுக்கப்புறம் நம்முடைய நேரம் அத்தனையும் அந்த உதாரணங்கள்லயே போயிரும். அத்தன உதாரணங்கள் இருக்கு.
ஆமா ஆமா சார். டிஆர் பாலு அவர்களுடைய அறிக்கையை பத்தியும் நீங்க சொல்லியிருந்தீங்க சார். 2G தொடர்பாகவும் அவரும் கேள்வி வச்சிருக்காரு. கடந்த ஆகஸ்ட்ல 5 லட்சம் கோடிக்கு ஏலம் போக வேண்டிய 5G அலைக்கற்றை வெறும் 1.5 லட்சம் கோடிக்கு மட்டும் ஏலம் போட்டிருக்கீங்க, மீதி பணம்லாம் எங்க போச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடிக்கு தான் தூக்கம் தொலைந்து விட்டது, அதனாலதான் அடிக்கடி தமிழ்நாடு வந்து புலம்பிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற வார்த்தையும் அவர் பயன்படுத்தி காட்டமாக அறிக்கை வெளியிட்டிருக்கிறார் சார். அடுத்ததா திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே எதிர்பார்த்ததுதான். கடந்த முறை எம்பிக்களாக இருந்த தொல் திருமாவளவன் அவர்களும் அதே மாதிரி ரவிக்குமார் அவர்களும் மீண்டும் அதே தொகுதிகளில் அவங்க போட்டியிட்ட தொகுதிகளிலே போட்டிடுறாங்க. சிதம்பரம், விழுப்புரம். இந்த வேட்பாளர் அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க? அவங்களுடைய செயல்பாடுகள் மீது உங்களுடைய மதிப்பீடுகள் என்ன சார்?
இல்ல 2 பேர் செயல்பாடு சிறப்பா இருந்தது. ரவிக்குமார் அநேக வினாக்கள் எழுப்பியிருக்கார். இவர் வந்து விடுதலை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் வந்து அவர் வந்து ஒரு ஆல் இந்தியா லீடரா வந்து பரிணமிச்சார், சந்தேகமே இல்லை.
திருமாவளவன்.
ஒரு சின்ன கட்சியா இருக்கலாம். ஆனா அவருடைய கொள்கைகள் வந்து அவர் பேசுற பேச்சுக்கள் வந்து இந்தியாவின் பன்முகத்தன்மையை பாராட்டுவதாக, காப்பாற்றுவதற்கு முனைப்பு எடுப்பதாக இருக்கின்றது.
ம். ம்.
திருமாவளவன் அவர்களுக்காக வேண்டி கூட்டணி கட்சிகள் ரொம்ப உழைக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏன்னா போன தரம் எல்லா இடத்துலயும் லட்சக்கணக்கான ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கும் போது, அங்க வந்து வெறும் 3000, 4000 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாருன்னா அது திருமாவளவன் குறை அல்ல.
ஆமா ஆமா சார்.
அது இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய சாவுக்கேடு. நல்ல கண்ணுவே தோக்கடிச்ச புண்ணியவான்கள் நம்ம. அதே மாதிரி தான் அங்கேயும் முயற்சி நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
அது தவறு.
அது கடந்த முறை அந்த வாக்கு எண்ணிக்கை இரவு 8:30 9 மணி வரைக்கும் மிட் நைட் வரைக்கும் போய்கிட்டு இருந்ததெல்லாம் செய்திகள் பார்த்தோம் சார். அவரோடத மட்டும் உட்கார்ந்து ஞாபகம் இருக்கு, என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டே இருந்தோம். பிரேக்கிங் அவர் வர வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருந்தோம் அந்த செய்தி. இந்த முறை அந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாதுங்கிறதும் இதுதான் சார். அதே மாதிரி போன செய்தியில பேசினதுல ஒரு கேள்வி எழுந்தது சார். அதாவது இப்போ பிரதமர் மோடி அவர்கள் பேசினதுல ஹிந்து மதத்தை அழிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி நிறைய வார்த்தைகள் பயன்படுத்தினாங்க. தேர்தல் காலத்துல மதத்தை குறிப்பிட்டு ஓட்டு கேட்பதோ பிரச்சாரம் செய்வதோ தவறு அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. அப்போ முழுக்க முழுக்க மதத்தை முன்னிலைப்படுத்தி ஒரு பேச்சை பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்கிறார். இதற்கு தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குமா, எதிர்பார்க்கலாமா?
நடவடிக்கை எடுக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவர் வந்து கர்நாடக தேர்தல் வந்து சொன்னார்ல, ஜெய் ஸ்ரீ ஹனுமான் சொல்லிட்டே போய் ஓட்டு போடுங்கன்னு சொன்னாரு.
ம்.
அது தேர்தல் விதிமுறைகளுக்கு, நடத்தை முறைகளுக்கு முழுக்க முழுக்க மாறானது.
ம்.
அது பேசவே கூடாது அப்படி. அதுக்கு அவங்க நோட்டீஸ் கொடுக்கலையா அவருக்கு? கொடுத்துருக்கணுமே.
ம்.
இப்பயும் தான் ஒரு இடத்துல வந்து சொன்னாரு, 3 தேவர்கள் வந்து இருக்காங்களே, பிரம்மா, சிவா, சிவன், விஷ்ணு, இவங்க 3 பேருடைய ஆசீர்வாதத்தோட நான் போக போறேன்னு சொல்லி சொன்னாரு. இது சொல்லாம இருந்திருக்கலாம்.
ம்.
ஆனா அதை சொன்னாரு. அதே மாதிரி மற்றவங்களாம் வந்து மதத்தை ஒழிக்க பாடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து தப்பு தான். ஆனா சொல்றாரு.
ம்.
இந்த மாதிரி இப்ப இவரை பேசுறதை நிப்பாட்டலைன்னா கீழே உள்ளவங்க இன்னும் தீவிரமாக பேசுவாங்க.
Yes sir.
அதனால இதில் வந்து தேர்தல் கமிஷன் வந்து நீங்க சட்டப்படி கேட்டால் அப்படின்னு கேட்டா, தேர்தல் ஆணையம் வந்து இதில் வந்து அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் இஷ்டப்படி நடந்தால் அப்படின்னு கேட்டால் அவர்கள் வாய் மூடி மௌனிகளாக இருப்பார்கள்.
ம்.
இதுக்கு முன்னாடி இஷ்டப்படி நடந்திருக்கிறார்கள், சட்டப்படி நடக்கவில்லை. அதனால இப்போ என்ன செய்ய போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
சரி சார். திமுக தரப்புல நிர்மலா சீதாராமன் அவர்கள் மீது புகார் கொடுத்திருக்கிறாங்க சார். கோயிலை அழிக்கக்கூடிய, நம்ம மதத்தை ஒழிக்கக்கூடிய கட்சிக்கெல்லாம் ஏன் ஓட்டு கேட்குறீங்க அப்படின்னு அவங்க சென்னையில பேசினதை குறிப்பிட்டு தேர்தல் ஆணையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. அதனுடைய ஃபாலோ அப் நம்ம பார்ப்போம் சார். இறுதியான செய்தியாக காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட 25 கேரண்டிஸ் அப்படின்னு நியாயம் அந்த ஒற்றுமை இந்திய நீதி ஒற்றுமை நியாய யாத்திரையில சொல்லியிருந்தாங்க. அவர் கார்கே சொல்லியிருக்கிறாரு, 2004ல பிஜேபி என்ன சொல்லுச்சோ அதே வாக்குறுதிகள் இன்னும் அவங்ககிட்ட அப்படியே தான் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காங்கிரசினுடைய வாக்குறுதிகள் பலவும் நம்ம கடந்த காலத்துல பேசியிருக்கோம். அந்த வாக்குறுதிகளை எப்படி சார் நினைக்கிறீங்க? தேர்தல் அறிவிப்புகளாக மட்டும் பாக்குறீங்களா, இல்ல அதை எந்த அளவு அந்த வாக்குறுதிகள் செயல்படுத்தக்கூடிய வகையாக இருக்கின்றன?
அதாவது 1952லிருந்துன்னு பார்த்தா பல வாக்குறுதிகள் செயல்படுத்தப்படாம போயிருக்கு அப்படிங்கிறது உண்மைதான்.
ஓகே.
ஆனால் சமீப காலத்துல பார்த்தீங்கன்னா, வாக்குறுதிகள் கொடுத்தால் செயல்படுத்த வேண்டும், அப்பதான் மக்களுக்கு நம்ம மேல் நம்பிக்கை இருக்கும் அப்படிங்கிற கொள்கை அடிப்படையில் செயல்படுறவங்க எனக்கு தெரிஞ்சு நான் 3 பேரை சொல்ல முடியும். கேரளாவில் உள்ள கம்யூனிஸ்ட் கட்சி சொல்ல முடியும், தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சொல்ல முடியும், கர்நாடகத்தில் உள்ள காங்கிரஸ் ஆட்சி சொல்ல முடியும்.
ம். ம். ம்.
இந்த 3 பேருமே வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்த தேர்தல் வாக்குறுதியை முனைப்போட நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு கிரெடிபிலிட்டி ஜாஸ்தியா இருக்கு.
ம்.
அதனால இன்னைக்கு காங்கிரஸ் வந்து தேர்தல் வாக்குறுதி சொல்லி கொடுத்தா அவங்க வந்து அதை செய்வாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம்.
ம்.
அப்படிப்பட்ட இது வந்து மக்களுக்கு இருக்கு.
ம். ம். அந்த கேரண்டிங்கிற வாக்குறுதியை முதல் கேரண்டிங்கிற அந்த சொல்லாடலை நாங்க வந்து அதை கட்டாயம் செய்வோங்கிற அந்த உத்தரவாதத்தை முதல்ல கொடுத்தது காங்கிரஸ் தான். அதற்கப்புறம் தான் பிரதமர் மோடி வந்து மோடி சர்க்காருக்கு கேரண்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்த ஆரம்பிச்சாரு அப்படிங்கிறதெல்லாம் காங்கிரஸ் சொல்லியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக பார்ப்போம். இன்றைக்கு திமுக தரப்புல இருந்து வேட்பாளர்களும் அதே மாதிரி தேர்தல் அறிக்கையும் வெளியிட போவதாக அறிவிப்பு வெளிவந்திருக்கு. அது குறித்தும் நாளைக்கு பேசுவதற்கு நிறைய இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மிக்க நன்றி சார். அனைவருக்கும் நன்றி.
இருங்க, அப்படி முடிக்காதீங்க. கொஞ்சம் காமெடி ஏதாவது இருக்கணும் இல்லையா? நான் காமெடி சொல்றேன். நம்ம ஃப்ரெண்டு Athisayan பாவுமணி சொல்லியிருக்காரு, பாலச்சந்திரன் இந்தியாவை துண்டாட நினைக்கிறான், நடக்காதுடா.
Yes please sir.
அவருடைய பண்பு வெளிப்படுது. நேற்று தமிழ்நாட்டில் வடமாநிலம் என்று சிரித்துக்கொண்டே சொல்கிறான். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். நான் தமிழ்நாட்டை வடமாநிலம்னு சொன்ன, ஆமா, அது வடக்கு பகுதி, வடக்கு தமிழகம்னு சொல்றதை வட மாநிலம்.
குறிப்பிட்டு சொல்லுங்க. ஆமா, ஆமா.
நீங்க உடனே வந்து அதை சொன்னீங்க. ஆமா ஆமா, வடக்கு தமிழகம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். சரி, அப்படியே துண்டாட நினைக்கிறான்.
ம்.
நான் தமிழ்நாட்டைத்தானே துண்டாட நினைக்கிறதா அர்த்தமாகும். இந்தியாவை எங்க துண்டாட நினைக்கிறதா அர்த்தமாகும்?
ஐயா திரு அதிசயன் அவர்களே, இவ்வளவு அதிசயமா பேசுறீங்களே, கொஞ்சம் யோசிச்சுட்டு பேசுங்களேன். அதுக்கப்புறம் பேச்சுல இன்னும் கொஞ்சம் கண்ணியம் நீங்க கொடுக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படிப்பட்ட திறமைகள்லாம் உங்களுக்கு கிடையாது. நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படித்தான் இருப்பீங்க. அதனால இன்னும் வாடா போடான்னு சொல்லுங்க, உங்க விருப்பம் போல சொல்லுங்க. ஆனா கருத்துக்கள் வந்து கொஞ்சம் கரெக்டா எங்க மனசுல எல்லாம் பதிகிறபடி சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். ஒரு பொருத்தமானதை ஏதாவது சொன்னா கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு அது கஷ்டமான விஷயம்தான் யோசிக்கிறதெல்லாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சிங்க, எங்களுக்கும் கொஞ்சம் காமெடி கொஞ்சம் குறையும். அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்ல. வணக்கம்.
மிக்க நன்றி சார். நாளை காலை Manitha Manitha நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். ஜென்ரா மீடியா மற்றும் GB TALKS நண்பர்களுக்கு நன்றி. நன்றி சார்.
நன்றி. வணக்கம்.